வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி தமிழ் அரசியல்வாதிகளை, ஆம், தமிழ் அரசியல்வாதிகளை, அது ஸ்ரீதரனாக இருக்கட்டும், சாணக்கியனாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தா ஐயாவாக இருக்கட்டும், சி வி விக்னேஸ்வரன் ஐயாவா அல்லது யாராகவும் இருக்கட்டும், கஜேந்திரகுமாராக இருக்கட்டும், அனைவரையும் ஓட ஓட துரத்துகின்ற ஒரு நபர். அதாவது ஒரு நபர் என்று கூறுவதை விட இரண்டு நபர்கள். இந்த தேர்தலிலே வெற்றியின் பிற்பாடு, இந்த தேர்தலிலே மக்களுடைய அந்த தேர்தலின் பிற்பாடு, அதாவது தேர்ந்தெடுப்பின் பிற்பாடு தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சி என்று கூறுவதை விட தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்களும் தமிழ் கட்சியில் இருப்பவர்களும், பிள்ளையானாக இருக்கட்டும், கருணாவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் ஒரு காய்ச்சலை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு நபர் என்று கூறுவதை இரண்டு நபர்கள். அதாவது இரண்டு நபர் என்றால் உங்களுக்கு தெரியும், அர்ச்சுனா மற்றும் அனுரா. இரண்டு இந்த இரண்டு நபர்களுடைய வெற்றியும் மக்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற ஆதரவும், மக்கள் அவர்களை அரியாசனத்தில் ஏற்றியிருப்பதும், மக்கள் இவர்களிடத்திலே இருந்த, இவர்களிடத்தில் ஏமார்ந்த, இவர்களுடைய வாக்குறுதிகளை பெற்று கேட்டு ஏமார்ந்த மக்களின் தீர்ப்பு மாறிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இப்பொன்பு கஜேந்திரகுமார் அவர்களை ஸ்ரீதரன் நிக நிராகரித்தார், கொள்கைகளை நிராகரித்தார், ஸ்ரீதரனுடைய கொள்கைகளை கஜேந்திரகுமார் நிராகரித்தார். ஏன் கருணா, பிள்ளையான், டக்ளஸ் என்று பிரிந்து நின்றவர்கள் இப்பொழுது இந்த பிரிவுக்கு பெரிய காரணமாக இருந்தவரே கஜேந்திரகுமார் அவர்கள். இப்பொழுது அவர் நேசக்கரத்தை நீட்டிக்கொண்டிருக்கிறார். பெரிய தமிழ் கட்சிகளோடு இணைந்து தாங்கள் செயற்பட வேண்டும், கொள்கை ரீதியாக இல்லாவிட்டாலும் தமிழ் தேசிய அளவிலே நாங்கள் இணைந்து கடமையாற்ற வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது அவர் தேசியத்தை விரும்புகின்ற, தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற ஸ்ரீதரன் போன்றோரையும் மற்றும் சாணக்கியன் போன்றோரையும் அவர் மறைமுகமாக அழைத்திருப்பது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது இப்படி இருக்கிறது. இதற்கு முன்பான காலகட்டம், இந்த தேர்தலின் முன்பான காலகட்டங்களிலே அவருடைய கடும் போக்கு, இருநாடு ஒரு தேசம் மற்றும் அவர்கள் துரோகிகள் என்று பட்டம் சுமத்தி கொண்டு இருந்த ஒரு த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்பொழுது இப்படி ஒரு மாற்றத்தை நோக்கி செல்வது நிச்சயமாக அவர்களுடைய ஒரு அக்கறையோடு செல்கிறார்கள் என்று நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் தங்களுடைய அரசியலை தக்க வைக்க இவர்கள் இப்படித்தான் செல்ல வேண்டும் என்ற ஒரு தலைவிதி எழுதப்பட்டு விட்டது. அந்த தலைவிதியை எழுதியவர்கள் அனுரா மற்றும் அர்ச்சுனா என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அவர்கள் போட்ட பிச்சையிலே இப்பொழுது பல தமிழ் கட்சிகள் ஒன்றிணைவதற்காக பேச்சுவார்த்தைகளின் பக்கம் திரும்பியிருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் எப்படி எவ்வளவு தூரம் வெற்றி பெறுகிறது என்று கூற முடியாது. இருந்தாலும் கூட இப்படி ஒரு சிந்தனை இவர்களுடைய மனதிலே உதித்ததை பார்க்கின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக தமிழ் தரப்புக்கள் இப்படி சிந்தனையின் ஊடாக இவர்கள் தமிழ் தரப்புக்கள் செல்கின்ற வழியை எங்கள் மக்களிற்கு ஒரு சாதகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த விடயத்திலேயும் மக்களை ஏமாற்றுவார்களாக இருந்தால் சிங்கள கட்சிகள் மற்றும் சுயேட்சை கட்சிகள் தமிழ் மக்களை ஆதிக்கம் செலுத்தும், தமிழ் மக்கள் அவர்களை நாடி செல்வார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இருந்தும் இவர்களுடைய அந்த ஒன்றிணைவு, இந்த கட்சிகளுடைய ஒன்றிணைவு இப்பொழுது மாத்திரமல்ல, முன்கூட்டியே ஒரு ஒரு ஏழு எட்டு வருடத்துக்கு முன்பாகவே தொண்டமானவர்கள் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அங்கத்தவர்கள், முஸ்லிம் காங்கிரஸ் ராகுல் ஹக்கீம் அவர்கள் மற்றும் பிள்ளையானவர்கள், கருணா குழுவில் இருந்தவர்கள், இப்படி பலர் சுவிட்சர்லாந்திலே ஒரு ஒன்று கூடலை ஒன்று கூடியிருந்தார்கள். அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, பின்பு தமிதமடைந்து அது ஒரு புறத்திலே போடப்பட்டிருந்தது. இப்பொழுது அனைத்து கட்சிகளும் இணைந்து ஒரு குடையின் கீழ் பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்காக கஜேந்திரகுமார் அவர்கள் நேசக்கரம் நீட்டியிருப்பது ஒரு பாராட்டக்கூடிய விடயமாக இருக்கிறது. அது தன்னலத்துக்காகவோ தங்களுடைய கட்சியை தக்க வைக்கவோ அல்லது அடுத்த தேர்தல், அடுத்த ஐந்து வருடத்தில் நடைபெறும் இந்த தேர்தலில் தாங்கள் இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ அவர் பல அணுகுமுறைகள், அதாவது ஸ்ரீதரனோடு ஒன்று சேர்ந்து, ஸ்ரீதரனோடு மற்ற தமிழரசு கட்சியோடு ஒன்று சேர்ந்து அவர் போடுகின்ற நடை இது ஒரு பலம் கூட்டியதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை விட நாங்கள் இங்கே இவர்களை ஒன்று இணைக்கின்ற, மறைமுகமாக ஒன்று இணைக்கின்ற அந்த அனுரா அர்ச்சுனா அவர்களை Lanka four ஊடகம் வாழ்த்தி மகிழ்கிறது. தொடர்ந்தும் இவர்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் இயங்கி மக்களை ஏமாற்றாமல் மக்கள் தொண்டு செய்ய வேண்டும் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட முகநூலை, எமது முகநூல் பக்கத்தை நீங்கள் லைக் செய்யுங்கள். யூடியூப் சேனலிலே நீங்கள் பெல் பட்டனை அழுத்தினால் உங்களுக்கு இப்படியான செய்திகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அதுவரை அடுத்த செய்தி வரும் வரை பொறுத்திருங்கள். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.